Chennai பேராயம் 25 பேராயங்களுக்கு தாய் பேராயமாக இருந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. 14வது பேராயராக 3ஆம் தேதி நேற்றைய தினத்திலே பேராயராக திருப்பொழிவு பெற்று பொறுப்பை ஏற்றேன். இன்றைய நாளிலே அலுவல்களை எங்களுடைய பேராய அலுவல்களோடு சேர்ந்து துவங்கி இருக்கின்றேன். Chennai பேராயம் விரிந்து பரந்து இருக்கக்கூடிய பேராயம். 3 லட்சம் மக்கள் Chennai பேராயத்திலே அவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அநேக சவால்கள் உண்டு, அறைகூவல்கள் உண்டு. எங்களுக்கென்று இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஆலயங்கள், இவற்றில் இருக்கக்கூடிய சவால்களை சந்திப்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது.